பாஜக சொல்லுது காங்கிரஸ் இந்தியாவை கொள்ளடிக்க போகுதுன்னு, காங்கிரஸ் சொல்லுது பாஜக இந்தியாவை விற்க போகுதுன்னு, திமுக வந்து அதிமுக தான் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதிமுக வந்து திமுக தான் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியாவை ரெண்டு கட்சியும் மாத்தி மாத்தி ஆண்டுட்டாங்க. மூணாவது அணிங்கிறது ஒண்ணு இங்க இல்ல. இது பிரதமருக்கான தேர்தல். கவனமா யோசிச்சு ஓட்டு போடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேரு yugitha. ஏப்ரல் 19 தேர்தல் நடக்க போகுது. எல்லா கட்சி தலைவர்களும் என்னோட கட்சிக்கு ஓட்டு போடுங்க, என்னோட கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்மளோட குழப்பமே என்னன்னா, எந்த கட்சிக்கு ஓட்டு போடுறது, அதை பத்தின ஒரு விரிவான வீடியோ தான் இந்த பதிவு. இருக்கிற சின்ன சின்ன கட்சிக்காரங்க எல்லாருமே பாதி பேர் பாஜகல சேர்ந்துட்டாங்க, பாதி பேர் காங்கிரஸ் கட்சியில சேர்ந்துட்டாங்க. ஆனா இப்ப உள்ள சூழ்நிலையில இந்த ரெண்டு கட்சியில ஏதாவது ஒரு கட்சிக்கு தான் நம்ம ஓட்டு போடுற கட்டாயத்தின் பேர்ல நம்ம இருக்கோம். இந்த ரெண்டு கட்சிக்குமே ஓட்டு போட விருப்பம் இல்லாதவங்க நோட்டாக்கு போட்டுடுறாங்க. அப்போ நமக்கு ஒரு மூணாவது அணி புதுசா தேவைப்படுது. அந்த மூணாவது அணி யார் வரப்போறது? அந்த மூணாவது அணி தமிழ்நாட்டுல இருந்து வருமா? ஒரு தமிழனா இருப்பானா? இல்ல வேற மாநிலத்தில இருந்து வருவாங்களா? இந்த மூணாவது அணி சீக்கிரம் உருவாகணும்னா எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. கொடுத்த வாக்குறுதிகளை எந்த கட்சி 100% நிறைவேற்றலையோ அந்த கட்சி அடுத்த டைம் தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் சட்டம் இயற்றணும். குறிப்பா தேர்தல்ல வாக்குறுதிகள் கொடுத்தவங்க எல்லாருமே பதவி ஏற்ற அடுத்த 2 வருடங்களுக்குள் எல்லாத்தையுமே நடைமுறைக்கு கொண்டு வரணும். பதவி ஏற்ற பிறகு அடுத்த 4 வருஷம் சும்மா இருந்துட்டு 5வது வருஷம் கொடுத்த வாக்குறுதிகளை ஏதாவது ஒண்ணு நிறைவேற்றிட்டு திருப்பி அடுத்த 5 வருஷத்துக்கு எனக்கு ஓட்டு போடுங்க, மக்களுக்கு நல்லது பண்றேன், சொன்னதெல்லாம் செய்யறேன்னு மட்டும் மக்களை ஏமாத்தலான்னு மட்டும் நினைக்காதீங்க. மக்கள் ஒண்ணும் முட்டாள் கிடையாது. தேர்தல்ல போட்டியிடுறவங்க மேல போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதாவது ஒரு சின்ன எஃப்ஐஆர் ஃபைலா இருந்தா கூட தேர்தல்ல போட்டியிடக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் சட்டம் இயற்றணும். இப்ப நான் சொல்றது எல்லாத்தையுமே நிறைவேற்றுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா இது எல்லாத்தையுமே தேர்தல் ஆணையம் நிறைவேத்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கும் மூணாவது அணி வரும், தமிழ்நாட்டுக்கும் மூணாவது அணி வரும். நான் அதை நம்புறேன், நீங்களும் அதை நம்புங்க. இதோட இல்ல, இதை பத்தி இன்னும் உங்களுக்கு நிறைய நான் சொல்ல போறேன். அடுத்த வீடியோல சந்திப்போம். இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் yugitha.